மேடம் மேடம் வாங்கிட்டு நான் வந்துக்கிறேன். நம்பிக்கை இருக்கு இது மாதிரி. அதுதான் குறைச்சி இந்த மாதிரி சமமாக்கிட்டுனா நான் அடுத்தால ஒழுங்கா செய்யலாம். மேட்டை குறைச்சா ஒழுங்கா செய்யலாம். எப்ப இருக்கு ஒரு மூணு பெரிய நீடிக்கிறீங்கன்னா மேட்டை குறைக்கிறது நல்லா செய்யணும்.
சும்மா லேசாக அரைக்கணும் விட போதும். இதெல்லாம் வந்து வா, தண்ணி வடியாது.
அது
இல்லை இந்த வரப்பு வடியாது, நல்லா தரும்.
அவருக்கு மோசமானவன்.
அது ஓ
வீடியோ எடுத்துக்கிட்டே போயிரு, எப்படி எடுத்துக்கிட்டே போயிரு எல்லாத்தையும் வீடியோ எடுத்தா ஒன்று நெட்டில் இருப்பேன், நெட்டில் இருக்கு.
அவர் தான் ஒரு மாயாண்டி மையம் யாரோ முந்தானத்து 2 நாளாக பேச விட்டு போட்டுக்காரு.
அவன் 100 ரூபா காசு எடுத்து
யாரோ ஒரு ஆள் டிஎம்கேன்னு சொல்லி
அதான் சாட் பரப்போட கட்சியை பற்றி போடாத.
அப்படி போடக்கூடாது. சும்மா சொல்லி போகணும். விவசாயம்னா கஷ்டப்படுறேன் பேசக்கூடாது. விவசாயம்னா விவசாயத்தை சொல்லி போடணும். யாரையும் சார்ந்து பேசக்கூடாது. நம்ம வந்து விவசாயம் வந்து எவ்வளோ கஷ்டமானது. அன்றாட எங்களுக்கு வேலையை கட்சி போனால் தான் கஞ்சி உழைச்சணும். ஆமாம், கொடுக்குறது மோடி தான். 3வது திட்டம் கொடுக்குறது மோடி. தெரியாமல் தான் போட்டு விட்டாரு.
மோடி மோடி
முதல் வந்து இப்போ அக்கௌண்ட்லாச்சும் பணம் வந்து ஏற போயாச்சும் நமக்கு முழுசாக வருது இல்லை. முதல்ல முழுசாக வராதுல்ல.
அது மோடி அனுப்புனா பணம் கொடுக்குற அப்படின்றாங்க நினைச்சியா? உடனே அடிக்கிற இந்த அடி அடி எடுக்கிட்டாங்க. அது அடி சரியான அடி அடிக்க அடிக்கானு அதை கெடுத்து போய் இந்த அடி அடிக்கிறான்டா. அப்ப நம்மளும் இப்படித்தானே செய்யல அப்படின்னு நினைக்கிறேன்.
பேசுறதுக்கு வாய்ஸ் கேட்கும்.
வாயசு கேட்குதா?
ஆ வாய்ஸ் ரெண்டு பேர் வாங்குறாங்க.
அதுக்கு ரெண்டு பேரும் விட்டாங்களா எங்கிட்ட? அவர் ரெட்டால நான் ஒத்தால.
எந்த இலை வந்தாலும் நம்ம உழைச்சாதான் கஞ்சி நமக்கு.
நான் வெற்றும் பாரு.
விவசாயம் செழிச்சாதான் நம்ம ஊர் செழிக்கும், நம்ம குடும்பம் செழிக்கும். அந்த காலத்தில் கோயில் கும்பிட்டதெல்லாம் எதுக்கு கும்பிட்டாங்க? ஊர் செழிக்கணும், விவசாயம் செழிக்கணும், நம்ம சொந்த பந்தத்தை எல்லாத்தையும் கூப்பிடணும், ரெண்டு கஞ்சி கறி உளி அடிச்சு சாப்பிட்ணும், ஒரு நாளைக்கு சந்தோஷமாக இருக்கணும். வேலையெல்லாம் மறந்துட்டு வருஷம் 305 நாள் வேலை இருக்கும். இந்த வேலையெல்லாம் மறந்து நம்ம வந்து ஒரு கோயில் கும்பிட்டாத்தே நல்லா இடம் தெரியும். யார் வீட்டில் பொண்ணு இருக்குது, யார் வீட்டில் மாப்பிள்ளை இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே அந்த வீட்டில் கோயில் கும்பிட்டாங்க.
ஆமாம், கோயில் கும்பிட்டாங்க.
இன்றைக்கி யார் எந்த வீட்டில் கோயில் கும்பிட்றா? கோயில் கும்பிட்டவங்களே கோயிலை கெடுத்து விட்றாங்க. இப்போ ஊரில் இன்றைக்கி ஒரு 100 பேர் இருக்கிறதுல 40 பேர் குடியார வீடாக தான் இருக்குது. குடிக்கிறவங்க என்ன செய்யுதுங்க? குடிச்சு இது சண்டை இழுத்துட்டு கோயில் படிப்படுதுல்ல. எந்த ஊரில் இப்போ நிம்மதியாக கோயில் கும்பிட்டு ஆத்தே பரவாயில்லடா நிம்மதியாக கோயில் கும்பிட்டுன்னு சொல்கிற அளவுக்கு யார் இருக்கா?
இந்த தடவை பஞ்சம்மன் கோயிலுக்கு ஆள் நம்பால் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆ அது எப்படியாச்சும் அப்படி ஏதாச்சும் அப்படி இப்படின்ட்டு
போட்டு நான் வரி தள்ள அது என்ன
எதுக்கு வை?
இந்த கோயிலுக்கு மஞ்சாம்மன் கோயிலுக்கு, பஞ்சம்மன் கோயிலுக்கு.
மழை
இருந்தாலும் உங்கள் ஊரில் ஆரம்பம் போட்டால்.